நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், TNPL and index நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு 10 பைசா மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
இப்போ வந்துடாதீங்க. இந்த வந்து அதை பற்றி இல்லைங்கய்யா, ஒரு நம்பர் மட்டும் கொடுங்க.
இஸ்லாமிய இன்னிசை கச்சேரி 9:30 மணி அளவில் துவங்க இருக்கிறது.
நான் நாளைக்கு நான் பேசிக்கிறேன். இன்றைக்கெல்லாம் பேசினா எடுக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். அவர் நம்பர் மட்டும் கொடுங்க.
அதற்கு முன் நமது இசை முரசு அவர்கள் ஒரு சில பாடல்களை பாடி உங்களை மகிழ்விப்பார்கள்.
டெலீட் ஆகிடுச்சு, ஏதோ திரும்ப மாற்றவும். இல்லை, பேர் தானே ஏற்றி வச்சுருக்கேன். சும்மா இருக்கும், பேர் இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஹலோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அருள்மேவும் ஆண்டவனே, அன்புடைய காவலனே, இருள் நீக்கும் தூயவனே, இணையில்லாத அல்லாவே. அருள்மேவும் ஆண்டவனே, அன்புடைய காவலனே, இருள் நீக்கும் தூயவனே, இணையில்லாத அல்லாவே, அருள்மேவும் ஆண்டவனே. உண்மையாய் தீன் சுடரை உலகமெல்லாம் வளரச் செய்த, உண்மையாய் தீன் சுடரை உலகமெல்லாம் வளரச் செய்த உத்தம நபி வழியில் வாழ்ந்திடச் செய் அல்லாவே. அருள்மேவும் ஆண்டவனே, அன்புடைய காவலனே, இருள் நீக்கும் தூயவனே, இணையில்லாத அல்லாவே, அருள்மேவும் ஆண்டவனே. உன்னுடைய குர்ஆனின் உயர்போதம் நெஞ்சில் வைத்து நன்மையாய் வாழுகின்ற நலம் காட்டு அல்லாவே. ஆமீன். இஸ்லாத்தின் கட்டளைகள் ஏற்று தினம் செல்லுகின்ற முஸ்லிம் என யாம் வாழும் முறை தருவாய் அல்லாவே. ஆமீன். தீனின் பயிர் வளர்த்த தூய வழி மாருடைய வானுயரும் மரம் தாங்கும் வலிமையை தா அல்லாவே. ஆமீன். அன்புடன் தீன் பயிரை அகிலமெல்லாம் வளரச் செய்த, அன்புடன் தீன் பயிரை அகிலமெல்லாம் வளரச் செய்த அண்ணல் நபி வழி நடக்கும் ஆற்றல் கொடு அல்லாவே. அண்ணல் நபி வழி நடக்கும் ஆற்றல் கொடு அல்லாவே. அருள்மேவும் ஆண்டவனே, அன்புடைய காவலனே, இருள் நீக்கும் தூயவனே, இணையில்லாத அல்லாவே, அருள்மேவும் ஆண்டவனே. எத்தனையோ துன்பங்கள் எதிர்வந்த போதினிலும் சித்தமதில் ஈமானை இலங்கச் செய் அல்லாவே. ஆமீன். தப்பான பாதையில் கலங்கட்டு செல்லாமல் எப்போதும் உன் நினைவு இருக்க செய் அல்லாவே. ஆமீன். வாட்டும் வறுமையின்றி வதைக்கின்ற நோயின்றி தாட்டிகமாய் வாழ்ந்திடவே தயை புரிவாய் அல்லாவே. ஆமீன். உண்மையாய் தீன் சுடரை உலகமெல்லாம் வளரச் செய்த அண்ணல் நபி வழி நடக்கும் ஆற்றல் கொடு அல்லாவே. அருள்மேவும் ஆண்டவனே. நேர்மை முறையினில் நித்தமும் பொருள் திரட்டி வார்மையாய் வாழ்வதற்கு வகை செய்வாய் அல்லாவே. ஆமீன். பொல்லாத கவலையெல்லாம் போக்கிடுவாய் எப்போதும், நல்லமைதி உள்ளத்தில் நல்கிடுவாய் அல்லாவே. ஆமீன். அறியாமல் செய்துவிட்ட ஆகாத பாவமெல்லாம் நெறியாய் பொறுத்திடுவாய் நீதிமிகும் அல்லாவே. ஆமீன். அகிலத்தின் அருள்கொடையாம் அழகிய முன்மாதிரியாம், அகிலத்தின் அருள்கொடையாம் அழகிய முன்மாதிரியாம், ஆருயிர் நபி வழியில் வாழ்ந்திடச் செய் அல்லாவே. அருள்மேவும் ஆண்டவனே, அன்புடைய காவலனே, இருள் நீக்கும் தூயவனே, இணையில்லாத அல்லாவே, அருள்மேவும் ஆண்டவனே.
ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூத முன்னிலே. ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூத முன்னிலே. அந்த நாள் கனியுமா, அந்த நாள் கனியுமா, எந்த ஆசை தனியுமா? அந்த நாள் கனியுமா, எந்த ஆசை தனியுமா? ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூதர் முன்னிலே. இறைவன் வாழ்த்திடும் இருலோக தூதரை, மறையை வாங்கியே வந்த நபிகள் நாதரை, பதுரு வென்ற படையரசை, பதுரு வென்ற படையரசை பயகம்பரை, ஹாசிம் குல கண்மணியை காத்த முன்னபியை, கஸ்தூரி மணம் கமலும் கருணையின் நபியை. ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூதர் முன்னிலே. வாழ்ந்து காட்டியே பிறரை வாழச் சொன்னவர், வறுமை கோட்டிலே தினம் இனிமை கண்டவர், உம்மியாக வந்துதித்த, உம்மியாக வந்துதித்த உத்தம நபியை, உலகமாந்தர் உணர்வினிலே உறைந்திட்ட நபியை, திலகமாக மனிதருக்குள் திகழ்ந்திடும் நபியை. ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூதர் முன்னிலே. காண தேடுதே கண்கள் கண்ணீர் சிந்துதே, காவல் மீறுதே நெஞ்சில் ஆசை கூடுதே. பாரிஜாத பூமுகமே, பாரிஜாத பூமுகமே, புவி போற்றும் புனிதமே, என்று வரும் கண்டு கொள்ளும் அந்த நாளுமே. அன்று எந்தன் உள்ளம் நன்றி சொல்லும் நூறாயிரமே. ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூதர் முன்னிலே. ஆறவில்லையே நாட்டம் ஓயவில்லையே, காயமாக்குதே கல்பு ஏக்க தொல்லையே. ஆறுயிரே யா ரசூலே, ஆறுயிரே யா ரசூலே, யா ஹபீபல்லாஹ், உம்மை தேடி வர நாடி.
வர நாட்கள் தங்குமா, அங்கு நாடி வரும் எந்த மனம் சாந்தமாகுமா? ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூதர் முன்னிலே. அந்த நாள் கனியுமா, அந்த நாள் கனியுமா, எந்த ஆசை தனியுமா? அந்த நாள் கனியுமா, எந்த ஆசை தனியுமா? ஒரு நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மகமூதர் முன்னிலே. இன்றைய விழா நாயகர் ஆஸ்பாவா அவர்களை பற்றி ஒரு பாடலை பாடி முடிக்கிறேன். இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே ஆஸ்பாவா ஒலியுல்லா மருகபா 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 மருகபா. இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே ஆஸ்பாவா ஒலியுல்லா மருகபா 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 மருகபா. இறையவனின் நெறியுணர்ந்து இவ்வுலகின் நன்மைக்கு, இறையவனின் நெறியுணர்ந்து இவ்வுலகின் நன்மைக்கு இறுதி வரை பணிபுரிந்து இருளகற்றி உண்மைக்கு காவல் போற்றும் நாளும் வாழ்த்த, காவல் போற்றும் நாளும் வாழ்த்த கருணையுள்ள எங்கள் மகானே. இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே ஆப்பாவா ஒலியுல்லா மருகபா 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 மருகபா. மௌனமான செய்கையாலே மானிடர்க்கு வாழ்விலே, மௌனமான செய்கையாலே மானிடர்க்கு வாழ்விலே சுவனலோக நீதி தந்து சீர்மிகுந்த முறையிலே எடுத்து காட்டி புனிதம் காத்து, எடுத்து காட்டி புனிதம் காத்து எங்கள் அருமை மேதை மகானே. இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே ஆப்பாவா ஒளியுல்லா மருகபா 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 மருகபா.
எளிமையான வாழ்வு வாழ்ந்து ஏழைகளின் தோழராய், எளிமையான வாழ்வு வாழ்ந்து ஏழைகளின் தோழராய் விளங்குகின்ற நேர்மையான வழியமைத்த சீலராய், ஞானம் தந்து மடமை தீர்த்து, ஞானம் தந்து மடமை தீர்த்து தீனை காத்த எங்கள் மகானே, இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே ஆபாவா ஒளியுள்ளா மருகபா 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 மருகபா. கொடிநகரை அரசாளும் மாணவி வழியாளரே, கொடிநகரை அரசாளும் மாணவி வழியாளரே, ஜாதி மத பேதமில்லை உங்களின் தருபாரிலே, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவரெல்லாம், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவரெல்லாம் இறங்கிடுவா உங்கள் அருளாடி, இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லீம் போற்றும் குருவே, அணையா விளக்கே ஆப்பாவா ஒளியுள்ளா மருகபா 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 மருகபா. திருநபி பேரல் நாதரே தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா. திருநபி பேரல் நாதரே தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா. மாணிக்க பூபதி பிறந்த சிங்காரா, மாணிக்க பூபதி பிறந்த சிங்காரா, மாநிலம் போற்றும் மன்னரே மீரா. மாணிக்க பூபதி பிறந்த சிங்காரா, மாநிலம் போற்றும் மன்னரே மீரா. மலரடி நான் தினமே பணிந்தேனே, மலரடி நான் தினமே பணிந்தேனே, அருள் பெறவே உம்மை தினம் தினம் நாடி தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா. ஹசன் குதூசின் அருந்தவ பாலா, ஹசன் அருந்தவ பாரா அண்ணலே அப்துல் காதிரே மீரா ஹசன் குதூசின் அருந்தவ பாரா அண்ணலே அப்துல் காதிரே மீரா ஆலி சுனாகுபதி அமர்ந்தோரே ஆலி சுனாகுபதி அமர்ந்தோரே அருள் பெறவே உம்மை தினம் தினம் நாடி தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா. கைகளை ஏந்தி வாசலை தேடி, கைகளை ஏந்தி வாசலை தேடி வருபவர் நாளும் கோடான கோடி. கைகளை ஏந்தி வாசலை நாடி வருபவர் நாளும் கோடான கோடி. காரணமே விடும் கஞ்ச சபாயே, காரணமே விடும் கஞ்ச சபாயே, அருள் பெறவே உம்மை தினம் தினம் நாடி தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா. குதுபுல் மஜீதே ஃபர்துல் வஹீதே, குதுபுல் மஜீதே ஃபர்துல் வஹீதே, காதிர் வலி என்னும் ஷாகுல் ஹமீதே, குதுபுல் மஜீதே ஃபர்துல் வஹீதே, காதிர் வலி என்னும் சாகுல் ஹமீதே, மாமதினாவா மாநபி பேரா, மாமதினாவா மாநபி பேரா, அருள் பெறவே உம்மை தினம் தினம் நாடி தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா யா காதிர் மீரா தெய்வீகரே மீரா. அஸ்ஸலாமு அலைக்கும். வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், TNPL and index நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு 10 பைசா மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.